அப்பா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. T R பாலுவின் புதிய உருட்டுகள். எழுபது ஆண்டு கால திமுகவின் வரலாற்றில் மிகப்பெரிய ஸ்டிக்கரை நேற்று கனிமொழி அவர்கள் ஒட்டியிருந்ததை பார்த்தோம். குலசேகரப்பட்டணத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைவதற்கு கருணாநிதி கண்ட கனவுதான் காரணம் என்று ஒரு பிட்ட வேற போட்டிருந்தாரு. ஓவர் நைட்டில் அவரை தாண்டிய பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கிறார் T R Balu அவர்கள். ராக்கெட் ஏவுதளம் அமைத்ததற்காக திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு விளம்பரத்தை செஞ்சிருந்தாரு. அந்த விளம்பரத்தில் வந்த ராக்கெட்டின் மீது சீன கொடி பதிக்கப்பட்டு இருந்தது. இப்படி ஒரு தத்தித்தனமான காரியத்தை செஞ்சுட்டு அதற்கு முட்டும் கொடுத்திருக்காங்க திமுகவினர். இந்த விஷயத்தில் பாரத பிரதமர் Narendramodi அவர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். ஆனா மனசாட்சியே இல்லாம அதற்கு முட்டு கொடுக்கிறார் T R Balu. அதாவது புள்ளி வைத்த கூட்டணிக்கான அச்சாரமிட்டு அதை ஸ்டாலின் வழிநடத்தி வருவதால் பிரதமருக்கு ஸ்டாலின் மீதும் திமுக மீதும் கோபம் என்று ஒரு கதையை வேற கட்டி விட்டுருக்காரு.
திமுக உருட்டியதெல்லாம் உருட்டல்ல, இப்போது T R Balu உருட்டுவதே ஆகச்சிறந்த உருட்டாக தெரிகிறது. அப்பப்பா, இது ஆல் இந்தியா லெவல் உருட்டுடா சாமி. இந்த கூட்டணியை உருவாக்குவதற்காக முன்னெடுப்பு செய்து அந்த கூட்டணி மீட்டிங்கில் ஹிந்தி கத்துக்கிட்டு வாங்கடா என்று T R Balu முன்னிலையில் ஸ்டாலினை திட்டிய நிதிஷ்குமார் அவர்களே, உங்க புள்ளி வைத்த கூட்டணியும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம் என்று அதை விட்டு
விலகிவிட்டார். புள்ளி கூட்டணிக்கு அச்சாரமிட்டவரே ஆட்டம் கண்டு கொண்டிருக்கும் புள்ளிராஜா கூட்டணிக்கு நாங்க தான் புள்ளி வைத்த கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டோம் என்று அதன் மீது பாய்ந்து ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க திமுகவினர். எப்பப்பா உங்க ஸ்டிக்கர் ஒட்டுதலுக்கு ஒரு அளவே இல்லையாடா, அதெல்லாம் கூட ஒழிந்து போகுது என்று கூட கடந்து போய்விடலாம். ஆனால் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு என்ன செய்தார் என்று T R Balu கேட்பதை எப்படி நாம அமைதியா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியும்? பாரத பிரதமர் Narendramodi அவர்கள் வெள்ளித்தட்டில் வைத்து தமிழகத்திற்கு மருத்துவமனைகளை கொடுக்கிறார் என்று சொன்ன அதே வாய்தான் இன்று மோடி தமிழகத்திற்கு என்ன செய்தார் என்று கேட்கிறது. அது வேற வாயி, இது அதை நாங்க சொல்லல. திருப்பூர் பகுதியில் உள்ள உற்பத்தி ஆலைகளின் வளர்ச்சியை மோடி தடுத்து விட்டார் என்று கூறினீங்களே, அந்த கொங்கு மண்டலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் உங்கள் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரையிலான பொற்கால ஆட்சியில் எப்படியெல்லாம் முடக்கி வைத்திருந்தீர்கள் என்பதை மறந்துட்டீங்களா, இல்ல மறைக்க பாக்குறீங்களா? நீங்க மறக்கலாம், மக்கள் மறக்க மாட்டாங்க. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரையிலான பவர் கட் அரசையும் மக்கள் இன்னும் மறக்கல. இப்போது பாரத பிரதமர் Narendramodi அவர்களின் தலைமையிலான பவர்ஃபுல் அரசையும் மக்கள் மறக்கல. கண்டிப்பா இதற்கான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எதிரொலிக்கும். மீண்டும் மோடி வேண்டும் மோடி.